அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good evening to all. So இது வந்து ஒரு எமர்ஜென்சி வீடியோ பதிவு தான். ஸோ லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோரோடைய வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து ட்விட்டரில் வந்து பார்த்தோன்னா ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்க்ரீஸ் குரூப் ஃபோர் வேக்கன்சி அப்படின்ட்டு. ஸோ அதோடைய ஹேஷ்டேக் வந்து பார்த்தோன்னா இங்கே ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அது டிஎன்பிஎஸ்சி தரப்பில் போய் சேரும். அந்த கோரிக்கை மூலமாக வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஸோ பின்னாடி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய பேத்துக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறனால ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது இன்றைக்குள்ளே ட்ரெண்ட் ஆகணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த குரூப் ஃபோரில் அந்த பார்டரில் இருக்கிறவங்க எல்லாருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து அவங்க மட்டும் தான் சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எக்ஸாம் சரியாக பண்ணாதவங்க கூட முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதில் ஒரு ட்விட்டு மட்டும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். எல்லாருமே ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ட்விட்டர் பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னா ஜஸ்ட்டு உங்களுடைய சக மாணவர்களுக்காக இதை ஒன்று மட்டும் பண்ணுங்கள். இது வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வேக்கன்சி வந்து இப்போ ஒரு மினிமம் ஒரு டென் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட் வந்தால் தான் எல்லா மாணவர்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். கட் ஆஃபும் கொஞ்சம் வந்து குறையும், பின்னாடி இருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் பெனிஃபிட் அடைவாங்க. ஸோ அது வந்து அடுத்த டைம் அவங்களும் வந்து இப்போ நெக்ஸ்ட் இயர் நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயும் வேக்கன்சி வந்து அதிகமாக வந்து போகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அதனால் வந்து நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையுமே சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு விட்டுறாதீங்க. ஸோ நம்ம இதில் இன்க்ரீஸ் பண்ணாலும் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறனால சாதாரணமாக விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு டிப் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்த ஒரு ஒன் ஹவரில் நீங்கள் எப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களோ இன்றைக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் அந்த ஹேஷ்டேக்கில் வந்து பார்த்தோன்னா எல்லோரும் ரீட்வீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ட்ரெண்ட் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ஆல்ரெடி நல்லா குரூப் ஃபோர் போன குரூப் ஃபோர் வந்து நல்லா எழுதி பார்டரில் இருக்கிறவங்களும் சரி, நல்லா பண்ணவங்களும் சரி, நல்லா பண்ணாத பண்ணாதவங்க சரி, இல்லை அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் எழுத போகிறவங்களும் சரி, எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து இன்றைக்கி ஒரு தடவை உங்களுடைய கடமையாக நினச்சி செய்யுங்க. நீங்கள் இங்கே நல்லது பண்ணிங்கன்னா உங்களுக்கான பின்னாடி நல்லது நடக்கும், அவ்வளோதான். அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கடமையாக செஞ்சு பண்ணுங்கள். அப்படி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உங்கள் சக நண்பர்கள் வந்து அதில் போஸ்டிங் போக போகிறாங்க. உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர்லேயும் வந்து பார்த்தோன்னா அந்த வேகன்சி வந்து பார்த்தோன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஒரு இது நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்கல்ல, அது அங்கே ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து பார்த்தோன்னா அந்த பிளானர்லேயே உங்களுக்கு வேகன்சி அதிகமாக வர மாதிரி செஞ்சு விடுவாங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் அந்த ஒரு நம்பிக்கையில் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக அவங்களுக்காக நீங்கள் இப்போ ஜஸ்ட் நீங்கள் ஒரு கடமையாக செஞ்சீங்கன்னா உங்களுக்காக பின்னாடி நாலு பேர் வந்து கடமையாக செய்வாங்க உங்களுக்கு உங்களுக்கு அங்கே தேவைப்படும் போது. சரிங்களா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பண்ணுங்கள். இன்க்ரீஸ் குரூப் ஃபோர் வேகன்சி நான் கீழே டெலிகிராம் சேனல் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தான் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க, டெலிகிராம் சேனல் லிங்க் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதோட இதுவும் கொடுக்குறேன், ஹேஷ்டேக்கோட இது லிங்க் கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த சேனலுக்குள்ளே போனாலே உங்கள் அந்த டெலிகிராம் சேனலுக்குள்ளே போனாலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேணால் சேனலோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த இது மட்டும் நீங்கள் ட்ரெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களோட கடமையாக நினச்சி செய்யுங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.